இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற saree ஒரு ஹை குவாலிட்டியான Kanchipuram type silk saree. இது பார்த்தீங்கன்னா அழகாக பல்லு, அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க. வித் பிளவுஸோட வருது. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 900 ருபீஸ். இது வந்து ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும், ட்ரெண்டியாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து டார்க் கலரும் இருக்குது, வைப்ரண்ட் கலரும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் வாங்கிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு மாதிரியான கலரில் இருக்கும். சில சாரீ டபுள் கலரில் இருக்கும், சில சாரீ சிங்கிள் கலரில் இருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா டபுள் கலர். இந்த மாதிரி தான் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரியும் பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, கட்டுறதுக்கும் அழகாக இருக்கும். அதே மாதிரி Soft silk saree தான் இது. நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து 5லேருந்து 6 நாளில் சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ உங்கள் கைக்கு வரும்போது ஓப்பனிங் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலோ இல்லை ஏதாவது ப்ராடக்ட் விட்டு போயிருந்தாலோ அது உங்களுக்கு தரதுக்காக தான் அந்த ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கோ இல்லை விட்டு போன பொருளை உங்களுக்கு தரதுக்காக தான் வீடியோ எடுக்க சொல்கிறதுக்கு. வீடியோ கம்பல்சரி. வீடியோ இல்லைன்னா உங்களுக்கு ரிட்டனோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ வராது. அதே மாதிரி கலர் டிசைன் இந்த ரெண்டும் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கலர் பிடிக்கல அப்படின்னாலும் உங்களுக்கு ரிட்டர்ன் வாங்க மாட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரியான நிறைய வீடியோ நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்ன மாதிரியான சாரீலாம் போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் Daily updates நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு ரீசெல்லராக இருக்கீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். என்ன மாதிரியான சாரீ இருக்குது, என்ன ரேட்டு, என்ன டிசைன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ரெகுலராக தெரிஞ்சுட்டு இருக்கலாம். இப்போ இதில் இருக்கிற கலர்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து அந்த பார்டர் டிசைன் சரி, பல்லு டிசைன் சரி ரொம்ப அழகாக தெரியுது. இது வந்து வாஷ் பண்ணுறது வந்து நீங்கள் ட்ரை கிளீன் தான் பண்ணணும். ஏன்னா இது சில்க் சாரீ அப்படிங்கிறதுனால ட்ரை கிளீன் பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லையா நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணிட்டு நீங்களே அயன் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ட்ரை கிளீன் பண்ணீங்கன்னா இது ரொம்ப நாள் உங்களுக்கு வந்து அப்படியே புதுசாகவே இருக்கும். எப்பவுமே வந்து காட்டன் saree, silk saree இந்த ரெண்டையும் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து தான் அது வந்து எவ்வளோ நாளைக்கு அப்படியே புதுசாக நமக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும்.